ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடையவராக அறியப்பட்டவர் Rowdy சீசிங் ராஜா. இவர் மீது ஏற்கனவே பல கொலை, கொலை மிரட்டல் வழக்குகள் நிலுவையில் உள்ளது. செங்கல்பட்டு போலீஸ் விசாரித்து வரும் மிரட்டல் வழக்கு ஒன்றில் தனிப்படை போலீசார் சீசிங் ராஜாவை தீவிரமாக தேடி வந்தனர். ஆனால் பல ஆண்டுகளாக அந்த வழக்கில் அவர் கோர்ட்டில் ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்தார். இதையடுத்து சீசிங் ராஜாவை தேடப்படும் குற்றவாளியாக போலீசார் அறிவித்தனர். தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டினர். சீசிங் ராஜா குறித்து தகவல் அளிப்பவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என அறிவித்தனர். இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் கடப்பாவில் ராஜா பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்று தனிப்படை போலீசார் சீசிங் ராஜாவை கைது செய்தனர். சென்னைக்கு அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து நீலாங்கரை அருகே ஆயுதங்களை மறைத்து வைத்துள்ளதாக கூறினாராம். ஆயுதங்களை காட்டுமாறு போலீசார் அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. ஆயுதங்களை காட்டுவது போல் சென்ற சீசிங் ராஜா போலீசை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றார். அப்போது தற்காப்புக்காக சுட்டதில் இரண்டு தோட்டாக்கள் பாய்ந்து சீசிங் ராஜா இறந்தார் என போலீசார் கூறினர். ஆனால் ஏற்கனவே திட்டமிட்டபடிதான் எல்லாம் நடக்கிறது என கூறியுள்ளார் சீசிங் ராஜா மனைவி. சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்படுவதற்கு முந்தைய நாள் இரவே என் கணவரை கொல்லப்போகிறார்கள் என கதறியிருக்கிறார். வீடியோவில் கையில் குழந்தையுடன் பேசியுள்ளார் சீசிங் ராஜா மனைவி. எங்களுக்கு சாப்பாடு வாங்கி வருகிறேன் என கூறி வெளியே சென்றார். அதன் பிறகு அவர் வரவில்லை. நாங்களும் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரித்தோம். சாயங்காலம் வரை அவர் வீட்டிற்கு வரவில்லை. பிறகுதான் போலீசார் அவரை கைது செய்திருப்பது தெரியவந்தது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்கின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் என் கணவர் சீசிங் ராஜாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. சீசிங் ராஜாவுக்கும் எனக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு அவர் எந்த குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடவில்லை. எங்களுக்கு குழந்தை பிறந்து கூட ஒன்றரை மாதம்தான் ஆகிறது. எந்த பிரச்சனையும் வேண்டாம் என தனியாக வாழ்ந்து வருகிறோம். இப்போது கைது செய்யப்பட்டுள்ள எனது கணவரை என்கவுண்டர் மூலம் சுட்டுக் கொலை செய்ய உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. என் கணவரின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அவரை காப்பாற்ற வேண்டும். இது தொடர்பாக தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சீசிங் ராஜா மனைவி வீடியோவில் உருக்கமாக பேசியிருந்தார். இவர் சொல்லி அடுத்த நாள் காலையிலேயே சீசிங் ராஜா என்கவுண்டரில் கொல்லப்பட்டுள்ளார்.